ஆனாலும் இவைகளையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய கடமை வந்து தமிழக அரசுக்கு, தமிழக காவல்துறைக்கு இருக்கிறது. ஆனால் ஏதாவது ஒரு இங்கு ஒரு வாழ்க்கை தரத்தை, வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பதுதான். நீங்க வந்து இங்கிருந்து அனுப்பியிருக்கீங்க, ஏஜென்ட்டுகள் மீது தான் நடவடிக்கை எடுக்கணும். சிறிய நாடுகள், கொலம்பியா போன்ற நாடுகள் எல்லாம் கூட அதை எதிர்த்து கொடுத்ததோடு மட்டுமல்ல, அரசியல் சட்டத்தோட அட்டவணையிலையும் இணைத்தாங்க.
அன்பு ஒன் வாய்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் காங்கிரசிலிருந்து காங்கிரசின் செய்தி தொடர்பாளர் திரு கே சந்திரசேகரன் சார் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்
சார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சமீபத்துல அமெரிக்கா சென்றிருந்தார் சார். அவர் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களை மீட் செய்த போது கூட அவருக்கு சேர் எல்லாம் இழுத்து போட்டு அந்த காணொலியில எங்கேயுமே வேகமா ஊடகங்களை பரவியதை பார்க்க முடிந்தது. மற்றொரு பக்கம் சட்ட விரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்கள் மட்டுமல்லாது யாரா இருந்தாலுமே அவங்கள வெளியில கை விலங்கிட்டு கால் விலங்கிட்டு கூட்டிட்டு வராங்க. இது இரண்டையும் இணைத்து இது சம்பந்தமாக பாரத பிரதமர் பேசவில்லையோ அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டின் பத்திரிகையான ஆனந்த விகடன் வந்து ஒரு கார்ட்டூன் ஒண்ணு போடுறாங்க. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கை விலங்கிட்டு வருவது போல. இதை எப்படி இதை தொடர்ந்து நடந்த சம்பவங்கள் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இது பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
முதல்ல கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது அதிகபட்சமான கருத்து சுதந்திரம் நம்ம ஜனநாயக நாட்டுல உண்டு. ஆனாலும் ஒரு விமர்சனம் என்பது ஒரு அளவுக்கு மீறி இருக்கக்கூடாதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இது வந்து ஒரு ஏற்கக்கூடிய விமர்சனமா தான் பாக்குறேன். அவரு பிரதமர் மோடி அவர்கள் வந்து அங்கு சென்று பேசிய பொழுது, ஒரு பிரதமர் அதிபர் என்ற ரீதியில அமெரிக்க அதிபரோட சந்தித்த பொழுது, சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அங்கு கைவிலங்கப்பட்டு மக்கள் வந்து, இந்திய மக்கள் வந்து இங்கு திருப்பி அனுப்பப்பட்டார்கள். நீங்க ஒரு சட்டவிரோத குடியேறிகள் என்று சொல்லி அவர்களை திருப்பி அனுப்புவதை எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் உண்மையாகவே சட்டவிரோதமாக குடியேறி இருந்தால் அவர்களை திருப்ப அனுப்புவதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே நேரத்துல நீங்க அவர்களை கை கால்கள் எல்லாம் விலங்கிட்டு அவர்களை அனுப்புவது, மனிதாபிமானமற்ற முறையில் அனுப்புவதைத்தான் எதிர்க்கிறோம். அதை பற்றி பேச வேண்டும். ஏற்கனவே ஒரு முறை அனுப்பி சிறிய நாடுகள், கொலம்பியா போன்ற நாடுகள் எல்லாம் கூட அதை எதிர்த்து அவர்கள் தங்கள் நாட்டு பேசஞ்சர் நாங்க விமானத்தை அனுப்புறோம் என்று சொன்ன பிறகு பேசஞ்சர் விமானத்தில் அனுப்பப்பட்டார்கள். அப்படியெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இந்தியா எந்த விதத்திலும் அந்த நேரத்துல போய் பிரதமர் மோடி அவர்கள் பேசிய பொழுது கூட அதனை எதையுமே எதிர்ப்பு தெரிவிக்காமல் அல்லது எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று சொன்னால் கூட இனியாவது அனுப்புபவர்களை மனிதாபிமான முறையில் அனுப்ப வேண்டும், அல்லது நாங்கள் எங்கள் விமானத்தை அனுப்புகிறோம் என்று ஏதாவது பேசினாரா என்று கேட்டால் எதுவும் இல்லை என்று தான் தெரிகிறது. ஏனென்றால் அடுத்தடுத்து அவர்கள் வந்து இன்று வரை வரக்கூடிய விமானங்களில் வருகிறவர்கள் கைவிலங்கிட்டு தான் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு மனிதாபிமானமற்ற முறையில் இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதை "மோடி அவர்கள் தட்டி கேட்கவில்லை என்ற ஒரு குறியீட்டில் தான் அவர்கள் அந்த கார்ட்டூன் போடப்பட்டிருக்கு. அப்படியே அது வந்து ஒரு விமர்சனத்துக்குரியதாக இருந்தால் கூட ஒரு நோட்டீஸ் அனுப்பி இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு நோட்டீஸ் அனுப்பி இதற்கு விளக்கம் கேட்டிருக்க வேண்டும். ஏன்னா ஏதோ ஒரு யூடியூப் சேனல் அல்லது யாரோ பெயர் தெரியாத ஒரு பத்திரிகை என்று சொன்னால் பரவாயில்ல. ஒரு நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஒரு பத்திரிகை நிறுவனத்திலிருந்து, ஒரு ஊடக நிறுவனத்திலிருந்து அவர்கள் ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்கள். அது உங்களுக்கு ஆட்சேபகரமாக இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அதற்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கலாம். அனுப்பி விளக்கம் கேட்டு அதன் பிறகுதான் அதனை அந்த முடிவெடுக்க வேண்டுமே தவிர சொல்லாமல் எதையுமே எந்த விதமான எச்சரிக்கையுமே செய்யாமல் அந்த இணையதளத்தை முடக்குவது என்பது ஒரு பத்திரிகை சுதந்திரத்தை முடக்கும் நசுக்கும் ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன்.
சார், உங்களுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் கூட நிறைய இடத்துல நீங்க சொல்லிருக்கீங்க, கூட்டணி கட்சியிலிருந்து நீங்க ஏன் வந்து எந்த விதமான அழுத்தத்தை வந்து நீங்க வந்து தமிழக அரசுக்கு தரல அப்படிங்கிற கேள்விகள்ல வந்து நாங்க கூட்டணியில இருக்கோம், பொதுவா வெளிப்படையா எல்லாமே வெளியில சொல்ல முடியாது, நாங்க உள்ளுக்குள்ள பேசிட்டோம், செஞ்சிருக்கோம், அந்த மாதிரி எங்களுக்கு அது முதலமைச்சரை சந்திக்கிற வாய்ப்பு இருக்கு, அப்பெல்லாம் நாங்க சொல்லியிருக்கோம்னு சொல்லியிருக்கீங்க. சோ மோடியும் ட்ரம்ப் அவர்களும் பேசியது என்னன்னு தெரியாம இருக்கும்போது எப்படி சார் இந்த மாதிரியான ஒரு சித்திரத்தை வரையலாம்? இரண்டாவதாக மற்றொரு கேள்வி, அதாவது அவங்க வந்து ஒன்னும் அதிகாரப்பூர்வமா குடியேறலையே, நம்ம நாட்டுல சட்டவிரோதமா குடியேறியவர்களுக்கு நம்ம என்ன மரியாதை செய்யறோம்? உதாரணத்துக்கு பங்களாதேஷில் இந்துக்கள் அவர்கள் வந்து அந்த நாட்டு குடியுரிமை பெற்றவர்களாக இருந்த போது கூட அவர்களை அப்படி நடத்திய போது இங்கிருந்து ஏன் உங்களுடைய கண்டன பொருட்களோ இல்லைன்னா இங்கிருந்து ஏன் இந்த கருத்து சுதந்திரம் சொல்லப்படுற பத்திரிகைகளோ தங்களுடைய வாய்ஸை எழுப்பல? அப்ப வந்து "மோடி அப்படிங்கிறதுனால, பாரத பிரதமர் நரேந்திர "மோடி அப்படிங்கிறதுனால டேக் it கிராண்டடா செய்யறாங்களா பத்திரிகைகள்? அதாவது கட்டுப்பாடு உள்ள சுதந்திரம் வந்து வேணும் சார், கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம் காட்டு மிராண்டித்தனமானது இல்லையா?
இல்லை, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். நீங்க எந்த நாட்டில் மனித உரிமை மீறப்படுகிறதோ, யார் மீது, எந்த இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என்று எதுவுமே கிடையாது. நீங்க இன்று காசாவில் நடக்கின்ற கொடுமைகளை கூட நாங்கள் கண்டித்திருக்கிறோம். கண்டித்து காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறது, யார் நடத்தினாலும் சரி. அது மாதிரி உலகத்தின் எந்த மூலையில் மனிதாபிமானமற்ற முறையில் மக்கள் நடத்தப்பட்டாலும் அது வந்து கண்டிக்கத்தக்கதுதான் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நீங்க இந்தியாவுல கூட பங்களாதேஷிகள் வந்து சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இன்றைக்கு கூட பாக்குறோம் நம்ம. கைது செய்யப்பட்டு அவர்களை எல்லாம் வந்து அதுக்காக கை விலங்கிட்டு கால் விலங்கிட்டு அவர்களை மனிதாபிமானமற்ற முறையில நம்ம அனுப்புறது இல்லை.
ம்.
அவங்கள வந்து டிடென்ஷன் கேம்ப்ல வச்சு பங்களாதேஷ் அரசாங்கத்துக்கு தெரிவித்து நம்ம டிபோர்ட் பண்றோம்.
ம்.
முறைப்படி அவர்களை திருப்பி அனுப்புகிறோம்.
ஓகே.
இதைத்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்தியாவும் செய்கிறது. அது யார் செய்தாலும் சரி, அதைத்தான் நாம் எதிர்பார்க்கிறோம். நீங்க இதுல இன்னும் சொல்ல போனால் அதுல மேஜரா அதிகபட்சமாக வருகிறவர்கள் பாத்தீங்கன்னா, டிபோர்ட் பண்ணி வருகிறவர்கள் சட்டவிரோத குடியேறிகள் என்று வருபவர்கள் பாத்தீங்கன்னா குஜராத்திகளாக இருக்கிறார்கள்.
ம்.
அதிலும் கூட ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. நீங்க குஜராத்திகள் என்று சொல்லப்படும், நீங்கள் குஜராத்திலிருந்து வந்திருக்கீங்க.
ம்.
பிரதமர் "மோடி அவர்கள் குஜராத்திலிருந்து வந்திருக்கிறார். அங்கிருந்து தான் சட்டவிரோத குடியேறிகள் அதிகமாக சென்றிருக்கிறார்கள் அமெரிக்காவிற்கு.
ம்.
அவர்களை திருப்பி அனுப்பும் போது இன்னும் உங்களுக்கு கடமை அதிகரிக்கிறது.
ம்.
நீங்க வந்து கண்டிப்பாக சொல்லி இருக்க வேண்டும், எங்கள் நாட்டு பிரஜைகளை நீங்கள் வந்து சட்டவிரோதமாகவே வந்திருந்தால் கூட அவர்கள் வந்து ஒரு சட்டவிரோதம் என்று சொன்னால் அவர்கள் ஏதோ ஒரு சம்பாத்தியத்துக்காக அங்க வந்து வெடிகுண்டு வைப்பதற்கோ அல்லது தேச விரோத செயலில் ஈடுபடுவதற்கோ அங்க போகல.
ம். ம். ம்.
இங்கு அவர்களுக்கு வாழ்வதற்கு ஒரு பெரிய அளவிலான வாய்ப்புகள் இல்லை என்பதற்காக அங்கு செல்றாங்க.
புரியுது சார்.
ஏதாவது ஒரு நாம் பிழைத்துக் கொள்ளலாம் அல்லது இன்னும் அதிகமாக சம்பாதிக்கலாம், ஏதோ ஒரு எண்ணத்தில் அவர்கள் செல்ல, அதுவும் 40 லட்சம் 50 லட்சம் 1 கோடி கொடுத்தெல்லாம் சென்றிருக்காங்க.
ம். ம்.
அத்தகைய ஒரு இந்தியர்களை, பிரஜைகளை நீங்க வந்து இப்படி திருப்பி இப்படி அனுப்புவது, அவமானப்படுத்தி அனுப்புவது என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அதைத்தான் நீங்கள் கண்டித்திருக்க வேண்டும் என்று சொல்றோம், வேற ஒண்ணும் கிடையாது. அதை நீங்க கண்டிக்கவில்லை என்று சொன்னால் கூட அடுத்தடுத்து நீங்க அனுப்புறதை நாங்க எங்கள் நாட்டு விமானத்தை அனுப்பி நாங்கள் திருப்பி பெற்றுக்கொள்கிறோம் என்றாவது சொல்லி இருக்கலாம், ஒரு ஒரு விதமாக சொல்லி இருக்கலாம். ஆனால் அதையும் செய்யாமல் அதை நியாயப்படுத்தி கூட நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பாராளுமன்றத்தில் பேசினார். இது வந்து அவர்களுடைய நடைமுறைதான், எப்பொழுதும் இப்படித்தான் அனுப்புவார்கள் அப்படியெல்லாம் சொல்லி ஒரு நியாயப்படுத்தினதையும் நம்ம பார்த்தோம். அதை கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார், அதே நேரத்துல அதே வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் அந்த ஒரு அறிக்கை படிக்கிறாரு. நம்ம வந்து அதுல கரெக்டா ரொம்ப கீனா ஒரு வேர்ட் யூஸ் பண்ணியிருந்தாரு. அதாவது அவர்கள் வந்த சூழ்நிலைகளை கருதி அவர்கள் மேல் எந்தவித நடவடிக்கையும் தற்போது நாங்கள் எடுக்கல. இந்திய அரசு வந்து அவர்கள் சட்டவிரோதமாக அங்க போய் குடியிருந்தாலும் கூட இப்போது அவங்க இருக்கிற சூழ்நிலையை கருதி அவங்க மேல நாங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இந்திய அரசு அப்படிங்கறதையும் அவர்கள் மேல் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் தானே அதே பாராளுமன்றத்துல சொன்னாரு.
இது இல்ல, இது நீங்க அவங்க வந்தவர்கள் மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? அவர்கள் வந்து சட்டவிரோதமா இந்தியா நீங்க வந்து இங்கிருந்து அனுப்பியிருக்கீங்க, ஏஜென்ட்டுகள் மீது தான் நடவடிக்கை எடுக்கணும். நீங்க அவர்களை சட்டவிரோதமாக அனுப்பிய ஏஜென்ட்டுகளை நீங்கள் கைது செய்திருக்க வேண்டும். இவர்கள் வந்து உயிரை பணயம் வைத்து அங்கு சென்றிருக்கிறாங்க. ஒரு ஒரு வேலை வாய்ப்பு தேடி பிழைப்பு தேடி சென்றவர்களை நீங்க என்ன செய்ய முடியும்? அவர்கள் சட்டவிரோதமாக சென்றவர்கள் தான். ஆனாலும் இங்கு அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? நீங்க அமெரிக்கா நடவடிக்கை எடுத்து இங்கு திருப்பி அனுப்பிவிட்டது. அவர்களை நீங்க ஏற்றுக்கொள்வதுதான் சரியான நடைமுறையா இருக்கும். அவர்கள் ஏதாவது சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தால் அதற்கான நடவடிக்கையை அமெரிக்காவே எடுத்திருக்கும். அங்கேயே அவர்களுக்கான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவர்கள் சட்டவிரோத நடவடிக்கைகள் எதிலும் ஈடுபடவில்லை. சட்டவிரோதமாக அங்கு தங்கியிருந்ததுதான் அவருடைய குற்றம் என்பதற்காகத்தான் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கார். அதை நாம் ஏற்றுக்கொள்வதுதான் நம்முடைய பணியாக இருக்கும், நம்முடைய ஒரு மனிதமான ஒரு பணியாக இருக்கும். அவர்களுக்கு ஒரு மறுவாழ்வை தருவதுதான் இந்திய அரசுடைய வேலையாக வேண்டுகோள். அதாவது மனிதாபிமான முறையில் அவர்கள் வந்தவர்களை ஏற்றுக்கொள்வதோடு மட்டுமல்ல, அவர்களுக்கான மறுவாழ்விற்கு ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் எல்லா சொத்து சுகங்களை எல்லாம் விட்டுவிட்டு பல பேர் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் திரும்பி வரும்பொழுது வெறுங்கையோடு திரும்பி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு இங்கு ஒரு வாழ்க்கை தரத்தை, வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் இந்திய அரசுடைய கடமையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
சார், இது ஒரு புறம் இருக்கட்டும் சார். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அமெரிக்கா அந்த பயணம் அதையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு, இந்த பக்கம் தமிழ்நாட்டுல இபிஎஸ் அவர்கள் நேற்று முன்தினம் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு, தமிழகத்தின் எதிர்கட்சி தலைவர். இது மாதிரி ஒரே நாள்ல 13 பாலியல் குற்றங்கள் வந்து தமிழ்நாட்டுல அதிகரிச்சிருக்கு. ஒரே நாள்ல 13 இது வந்து பாலியல் குற்றங்கள் பெண்களுக்கு எதிரானது ரிப்போர்ட் செய்யப்பட்டிருக்கு. இது வந்து சட்டம் ஒழுங்கு வந்து திரும்பியும் கேள்விக்குறியா இருக்கு. இது வந்து சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லையானே தெரியல அப்படிங்கிற ரீதியில கொடுத்திருக்காரு. இதற்கு காங்கிரஸ் சார்பாக பதில் என்ன சார்?
பாலியல் குற்றங்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிறது. ஆனால் பாலியல் குற்றங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். பாலியல் குற்றங்கள் மட்டுமல்ல, சட்டம் ஒழுங்கையும் சிறப்பாக நிறைவேற்ற வேண்டிய கடமை வந்து தமிழக அரசுக்கு இருக்கு. இன்னொன்று பாத்தீங்கன்னா, இதுல இரண்டு விதங்களாக பார்க்கலாம். சட்டம் ஒழுங்கு என்று எடுத்துக்கொண்டால் பல இடங்கள்ல குற்றங்கள் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தனிப்பட்ட பகை அல்லது தனிப்பட்ட விரோதங்கள், இதுல நடக்கிற கொலையெல்லாம் நம்ம இதை சட்டம் ஒழுங்குல எடுத்துக்க முடியாது. தனிப்பட்ட கொலைகள், தனிப்பட்ட விரோதத்தில் நடக்கின்ற கொலைகள் எல்லாம். ஆனாலும் இவைகளையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய கடமை வந்து தமிழக அரசுக்கு, தமிழக காவல்துறைக்கு இருக்கிறது. ஆனால் இந்த சம்பவங்கள் நடைபெற்ற உடனேயே காவல்துறை உடனடி நடவடிக்கைகளை எடுத்து வருவதையும் நம்ம பார்க்கிறோம். எல்லாவற்றையும் நீங்க கண்டுகொள்ளாமல் இருப்பது அல்லது புகார் கொடுத்தால் வாங்காமல் காவல்துறையில் இழுத்தடிப்பது, இந்த மாதிரி சம்பவங்களை நம்ம இப்ப பாக்குறது இல்லை. கடந்த காலங்கள்ல அதையும் பார்த்திருக்கோம். கொண்டு போய் நீங்க பாலியல் புகாரோ அல்லது வேறு ஏதாவது ஒரு கொலை கொள்ளை புகாரோ கொடுக்கும் பொழுது அதனை பெற்றுக்கொள்ளாமல் இழுத்தடிப்பது, புகார் கொடுத்தவர்கள் மேலேயே வழக்கு தொடுப்பது, இந்த மாதிரி சம்பவங்களை எல்லாம் கூட கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். ஆனால் இப்பொழுது யார் எந்த புகார் உடனே கொடுத்தாலும் அது பதிவு செய்யப்பட்டு உடனடியாக நடவடிக்கையும் எடுக்கப்படுகிறது. அந்த விஷயத்தில் தமிழக அரசு கட்டுக்குள் வைத்திருக்கிறது, சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருக்கிறது அப்படிங்கிற பார்க்கிறோம். எங்கோ ஒரு இடத்தில் கொலை அல்லது எங்கோ ஒரு இடத்தில் ஒரு பிரச்சனை நடக்கிறது என்று சொன்னால் அதை மாநிலம் முழுவதுக்குமான சட்டம் ஒழுங்கு என்று பார்க்க தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், தமிழகத்தில் இருமொழியா இல்லைன்னா மூன்று மொழியா அப்படின்னு ஒரு போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. அதை தொடர்ந்து வார்த்தை போர்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த மும்முனை, அதாவது மும்மொழி அப்படின்னு வரும்போது காங்கிரஸ் தான் ஃபர்ஸ்ட் அதுக்கு அத்தாரிட்டி எடுத்துக்கணும். ஏன்னா மும்மொழியை வந்து முதல்ல மொழிஞ்சதே காங்கிரஸ் தான், முன்மொழிந்ததே காங்கிரஸ் தான். அப்ப வந்து காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன? ஏன் நீங்க வந்து சைலண்டா இருக்கீங்க இந்த வார்த்தை போர் நடக்கும்போது?
இல்லையே, சைலண்டா இல்ல. நாங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருக்கோம். ஏனென்றால் நீங்க தமிழ்நாடு விதிவிலக்கு பெற்றிருக்கு. நீங்க 1960ல நம்ம 60கள்ல மும்மொழி என்ற கொள்கை கொண்டு வந்த பொழுது எதிர்ப்பு தமிழகத்திலிருந்து கிளம்பியது. அதற்கு பண்டிதர் நேரு அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, தமிழ்நாட்டிற்கு விலக்கு கொடுத்தார். தமிழ்நாடு விரும்பும் வரை இருமொழி கொள்கை தொடரும், அதாவது தொடர்பு மொழியாக ஆங்கிலமும் அலுவல் மொழியாக தமிழும், அதாவது இங்கு தமிழ்நாட்டில் இருக்கும் என்ற ஒரு உத்தரவாதத்தை பண்டிதர் நேரு அவர்கள் பாராளுமன்றத்துல கொடுக்கிறார்.
லோக்கல் லாங்குவேஜ்
பாராளுமன்றத்தில் கொடுத்ததோடு மட்டுமல்ல, அரசியல் சட்டத்தோட அட்டவணையிலையும் இணைச்சாங்க.
Okay sir.
அதை இணைச்சிட்டு 1976 76ல அதோட உறுதிமொழியே கொடுக்கப்பட்டு விட்டது.
Okay.
நமக்கு அதிகாரப்பூர்வ சட்டமாகவே அது இயற்றப்பட்டு விட்டது. நீங்க அப்படி பார்க்கும் பொழுது தமிழகத்திற்கு அதுக்கு விலக்கு உண்டு என்று சொல்லும் பொழுது சில மாநிலங்கள் ஏன் தமிழகத்துக்கு மட்டும் என்று கேட்கக்கூடாது நீங்க.
Okay sir. ம்.
ஏன்னா தமிழகத்திற்கு விலக்கு அரசியல் சட்டம் சார்பாகவே கொடுக்கப்பட்டு விட்டது. நீங்க அப்படி என்றால் அரசியல் சட்டத்தை தான் திருத்தணுமே தவிர அரசியல் சட்டத்தை திருத்துவதற்கும் நாம் தமிழ்நாடு ஒத்துக்கொள்ளாது.
ம்.
ஏனென்றால் தமிழ்நாடு மொழிக் கொள்கையில், மொழியில், அதாவது கல்வியில், கல்வித்துறையில் வளர்ந்திருக்கிறது. இந்திய அளவில் எடுத்துக்கொண்டீங்கன்னா நீங்க இன்றைக்கு மும்மொழின்னு சொல்றீங்கல்ல, இந்த மாதிரி புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்றீங்கல்ல, அதை ஏற்ற மாநிலங்கள் எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கின்றன?
ம். ம். ஆமா.
உத்தரப்பிரதேசம் வளர்ந்திருக்கிறதா, குஜராத் வளர்ந்திருக்கிறதா, பீகார் வளர்ந்திருக்கிறதா என்று கேட்டால் தமிழகத்தை விட பின்தங்கி தான் இருக்காங்க.
ம். ம். ஓகே.
அப்படிங்கிறப்ப எதற்கு புதிய கல்விக் கொள்கை என்று ஒன்றை திணிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. இன்னொன்று, ஒரு திட்டம் என்று அறிவிக்கும் பொழுது அந்த திட்டத்தை, அதுவும் இது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, கல்வி என்பது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, மாநில அரசையும் கலந்தாலோசிச்சு தான் நீங்க திட்டத்தை நிறைவேற்ற முடியும்.
ஓகே. ஆமா. ஆமா.
அப்படிங்கிறப்ப
இண்டிவிஜுவலா பண்ண முடியாது.
நீங்களாக ஒரு திட்டத்தை திணித்து விட்டு திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் நிதியை தருவோம் என்று நிறுத்தி வைப்பது என்பது உண்மையிலேயே ஒரு கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது என்றுதான் பார்க்கிறோம். இதுல வந்து காங்கிரஸ் கட்சிக்கு முழுமையான உடன்பாடு உண்டு. ஏனென்றால் பண்டித நேரு அவர்களுடைய உறுதிமொழியை இன்றைக்கு பாஜக அரசு மீறுகிறது என்றுதான் நாங்க பார்க்கிறோம். பண்டித நேரு அவர்கள் தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் அரசால் கொண்டு வந்ததாக இருந்தால் கூட தமிழ்நாட்டுக்கு விலக்களித்ததும் காங்கிரஸ் கட்சி தான், நேரு அவர்கள் தான்.
சரி சார். ம். சரி.
அதை இன்று மீறுவதாக தமிழக அரசு, மத்திய அரசு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம்.
ரொம்ப தீர்க்கமான பார்வையை பதிவு செய்தமைக்கு நன்றி சார். இனியொரு சந்திப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.